ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கவலைப்படாதீங்க, நான் சாப்டர் படிக்க போகிறதில்ல. இப்போவும் உங்களுக்கு கதை தான் சொல்ல போகிறேன். நானாக வந்து கதை சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியும் கதை சொல்லலாமே அப்படின்னு சொல்லி வாய்ஸ் ஓவரில் தான் கதை சொல்ல போகிறேன். கதைக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்தினுடைய பசில் என்ன அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு என்னுடைய தம்ப்நெயிலில் ரெண்டு சிவலிங்கங்கள், அதாவது ரெண்டும் ஒரே கோவிலுக்கு உண்டான சிவலிங்கம் தான். நான் ஏன் ரெண்டு விதமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் சைஸில் வந்து கொஞ்சம் பெரிய லிங்கம், ஆக்சுவலாக லிங்கங்கள்னு ப்ளூரலில் வருது. சைஸில் ரொம்ப பெரிய லிங்கம். இந்த லிங்கம் வந்து எந்த கோவிலுக்கு உண்டான சிவலிங்கம், எந்த கோவில் கர்ப்பகிரகத்தில் இருக்கிற சிவலிங்கம், அதுதான் நான் மீன் பண்ணுறேன். அது எந்த கோவிலுடையதுன்றதை யார் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கதைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன அத்தியாயத்தினுடைய பசில்ல நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருந்தீங்க. ஏன்னா இதை வந்து எனக்கு கஷ்டமாக கொடுக்கறதுல ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்லேயே நிறைய விஷயங்கள் சேலஞ்சிங்கோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இந்த மாதிரியான சின்ன ஒரு விஷயங்கள் கூட ரொம்ப நுணுக்கமாக தேடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால தான் என்னுடைய பசில்ஸை நான் ரொம்பவே ஈஸியாக கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த விதத்தில் போன அத்தியாயத்தினுடைய பசிலை நிறைய பேர் கண்டுபிடிச்சிருந்தீங்க. ஸ்ரீமதி மீனாட்சி மதுசூதனன் அப்படிங்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வாரம் இந்த அத்தியாயத்தினுடைய தம்ப்நெயில் பசிலை யார் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது கதைக்குள்ளே போகலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜ்நாராயணன் அப்படிங்கிற ஒரு இவர் வந்து அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு. அவர் மரகத லிங்கம் புதூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்காரு. அந்த ஊரில் இருக்கிற பட்டருடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. ஒரு குதிரை படத்தை பார்த்து அவருக்கு ஒரு மாற்றம், உள்ளுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதை பற்றின விஷயங்களை வந்து அவருடைய அத்திம்பேர் வந்து that is அவர் அந்த ராஜநாராயணனுடைய அப்பாவுடைய சிஸ்டரும் அவங்க வீட்டுக்காரரும். ஸோ அந்த வீட்டுக்காரர் வந்து அவருடைய பொண்ணு பாரதியை இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்ததையும் நம்ம வந்து கேட்டோம்.
தீக்ஷதர் அப்படிங்கிற ஒரு முகம் தெரியாத ஒரு ஆளை பற்றியும் அவங்க பேசியிருக்காங்க. அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னத்த அத்தியாயத்துக்குள்ளே நம்ம போகலாம். இன்னத்த அத்தியாயத்தில் முதல் செக்மெண்ட்டில் டாக்டர் விளாதிமீர் அவர் வந்து அவருடைய ஆராய்ச்சி நம்ம அப்படி தான் பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அவருடைய ஆராய்ச்சியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு ஆச்சரியமுற்ற தகவல் வந்து அவருக்கு கிடைச்சதாகவும், அது என்ன அப்படின்னா, இந்த மண்ணில் வந்து பூமிக்கு மேலே கண்ணுக்கு தெரிகிற விதத்தில் இருக்கிற சிவலிங்க ஸ்வரூபங்கள் அதை விட பூமிக்கு உள்ளே இருக்கிற ஸ்வரூபங்கள் தான் நிறையவாக இருக்குது. அதுவும் அது எப்படின்னா, அப்பப்போ அந்த மாதிரி பூமிக்குள்ளே இருக்கிற சிவலிங்கங்கள் தான் சுயம்புவாக வெளிப்படுது அப்படின்னு அவருடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாரு. இந்த ஸ்வயம்பு மூர்த்தங்கள், அதாவது அவங்க ஸ்வயம்புவாக வர்றது வந்து அந்த லிங்கங்களை வந்து இந்த பஞ்சபூத சக்திகளோட இயக்கம் வந்து ஒரே சீராக இருக்குது. That is எதுவுமே வந்து ப்ரொபோர்ஷனேட் ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ இல்லாமல் எல்லாம் ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமூற்ற விதத்தில் அது வந்து ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சு எல்லாமே ஒன்று சேர்ந்து செயல்படுது அப்படிங்கிறதாகவும் அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த மாதிரி சுயம்புவாக வெளிப்படுற இந்த லிங்க ஸ்வரூபங்களை வந்து இந்த பஞ்சபூதங்கள் தான் ஆராதிக்கின்றன அப்படிங்கிற மாதிரியும் அவர் கண்டுபிடிச்சதா இந்த இதில் வந்து செக்மெண்ட்டில் வந்து அப்படி சொல்கிறாரு. அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி இந்த ஆராதனைக்குரிய இடங்கள் எந்தெந்த இடத்துல சுயம்புவா சிவலிங்கம் தோன்றியிருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தா மனித சரீரத்தில் பஞ்சபூதங்கள் இருக்கா மாதிரி இவை சுயம்பு ஸ்தலங்களில் இயற்கையோட கூடி செயல்படுறதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு அவருடைய ஆராய்ச்சியில். இதுக்கு ஒரு உதாரணமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த சுயம்பு மூர்த்தம் எங்கே வந்து இந்த லிங்கங்கள் தானாக தோன்றியிருக்கோ அந்த பூமியில் வாழற மனிதர்கள் தான் அந்த மண்ணுக்கு உண்டான மழை, காற்று, நீர், நெருப்பு இதெல்லாம் தானே இல்லையா பஞ்சபூதங்கள், அதை வந்து அந்த மனிதர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விளாதிமீர் வந்து தன்னுடைய ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காருதாகவும் இவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, மதுரையில் இருக்கிற நமக்கு தெரியும் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற சிவலிங்கம் வந்து சுயம்பு தான். ஸோ அந்த சுயம்பு இது வந்து அந்த ஸ்தலத்தில் ஸோ மதுரை மக்களே அந்த மண்ணுக்கு வெதர் அது குறைவான மழையோ அதிகமான மழையோ அங்கே வாழற மக்களுடைய மனநிலையை தான் காரணமாக இருக்குது அப்படின்னும் தன்னுடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறதா விளாதிமீர் தன்னுடைய கட்டுரையில் குறிப்பிட்டிருக்காரு.
இப்போது இந்த ராஜநாராயணனுடைய கதைக்குள்ளே போகலாம். அவனுடைய அத்தை பேர் அன்னபூரணி. அவரும் அந்த பட்டரும் பேசிக்கிறத இவன் ரொம்ப குழப்பமாக கவனிச்சுட்டு வரான். அதாவது அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அவன் இப்போ தான் வந்திருக்கான், இந்த தீட்சிதர் சொன்னதை அவனுக்கு சொல்லி குழப்பாதீங்கோ அப்படின்னு அன்னபூர்ணி அந்த பட்டர்கிட்ட ரொம்ப ஒரு இதோட ரிக்வஸ்டோட வந்து அவர் வந்து கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு அவங்ககிட்ட அது மாதிரி அதெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக நம்ம போன அத்தியாயத்தை முடிச்சிருந்தோம் நம்ம. ஸோ அவன் யோசிக்கிறான், என்னடா இது, நம்ம ஒரு குதிரை படத்தை பார்த்து இந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே ஏதோ மாற்றம் வந்தது, நம்ம ஈஸ்வரான்னு கத்தினோம், அதுக்கும் இப்போ அத்தையும் அத்திம்பேரும் பேசிக்கிறதுலையும் ஏதோ ஒரு இது இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பமாக அவளை வந்து பார்க்கும் பொழுதே பாரதியும் வந்து இதை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு பேசாமல் பார்த்து நின்றுருக்கா. அப்போது அந்த பட்டர் என்ன பண்ணுறாரு, அந்த கோவில் பட்டர் என்ன பண்ணுறாருன்னா, சரி தன் ஒய்ஃப் சொன்னதை கேட்டால் அதோட அமைதி ஆயிடுறாரு, வேற மேற்கொண்டு வேற எதையுமே பேசாமல் அமைதி ஆயிடுறாரு. ஸோ அப்போ ராஜநாராயணனோட அத்தை வந்து ராஜநாராயணன்ட்ட பேசுகிறாங்க, ராஜா நீ வந்து இனிமேல் இதெல்லாத்தையும் கேட்டு நீ குழம்பாத, உன்னை வந்து வந்ததும் வராததுமா ஜாதகம் தோஷம் அப்படின்லாம் சொல்லி உன்னை ரொம்ப சங்கடப்படுத்திட்டோம், இப்போ அதெல்லாத்தையும் விட்டு தள்ளு, இப்போ நீ வா போய் குளிச்சுட்டு வா, நம்ம முதல்ல சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்போது அவனை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்போது ராஜநாராயணன் வந்து அவனுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருது. ஸோ அவன் என்ன சொல்கிறான்னா, என்ன நீ என் மனசில் வந்து இப்படி ஒரு நெருப்பை வந்து இது பண்ணிவிட்டு நெருப்பை கொட்டிட்ட, இந்த மாதிரியெல்லாம் பேசி ஜாதகம் தோஷம்லாம் சொல்லி நீயும் அத்திமேருமா சேர்ந்து பேசிட்டீங்க, இப்போ போய் ரொம்ப சாதாரணமாக போய் குளிச்சுட்டு வா சாப்பிட்லான்னு சொல்கிற, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் இங்கே வந்திருக்கிறதே பாரதிக்காக தான் வந்திருக்கேன், அந்த சமயத்தில் நீ வந்து இந்த ஜாதகம் தோஷம் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே தீட்சிதர்னு வேற யாரையோ சொல்லி என்னை வந்து ரொம்ப சங்கடப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து 3 பேருமா ஏதோ ரகசியமாக நீங்கள் 2 பேரும் பேசியிருந்தீங்கன்னா, 3 பேருன்னு வருது, 2 பேரும் பேசியிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு சொல்லி அவனுடைய அந்த குழப்பமான மனநிலையில் கூட அவன் ஒரு கரெக்டான ஒரு கேள்வியை கேட்குறான். ஸோ இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அன்னபூர்ணியும் பட்டர் வந்து கொஞ்சம் கோவமாக, இப்போ அன்னபூர்ணி தானே என்னை நிறுத்தின அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது அர்த்தத்தோட கொஞ்சம் கோவமாக பார்க்கும்பொழுது அப்போ அன்னபூர்ணி வந்து சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணட்டும், அவன் இந்த காலத்து புள்ள கேட்க வேண்டிய கேள்வியை கரெக்டான இடத்துல கேட்டுட்டான், நீங்களே பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திரும்ப சொல்கிறாங்க. அப்போது அந்த இதுக்கு வந்து பட்டர் வந்து பதில் சொல்கிறாரு, இந்த பாருப்பா, நீ வந்து இவ்வளோ வெளிப்படையாக இதை பேசினதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நீ எனக்கு மாப்பிள்ளையாக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வைக்கல, ஏன்னா மாப்பிள்ளையாக நீ ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நீ வந்து நல்ல அறிவோடு இருக்க, நல்ல இடத்துல வந்து வேலை செய்கிற, கை நிறைய சம்பாதிக்கிற, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்க, என்னுடைய சொந்தத்துலேயும் இருக்க, ரத்த சொந்தமாகவும் இருக்க, ஆனால் என்ன பண்ணுறது, உங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் வந்து பொருந்தலை. ஸோ உடம்பு மாத்திரம் அழகாக இருந்து ரெண்டு கண்ணும் நொல்லையாக இருந்தால் சரியாக வராது இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு மனுஷனுக்கு ஜாதகம். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் பொருந்தலை, நான் என்ன பண்ணட்டும், பகவானோட கிருபை இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல, அதனால் நீ இதை வந்து மறந்துரு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நான் ராஜநாராயணன் கேட்குறேன், இதில் மாதிரியெல்லாம் பார்த்துக்கிட்டா அமெரிக்காவில் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். கூடவே வந்து அப்போது எனக்கு வந்து வில்லன் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை, இந்த ஜாதகங்கிறது தான் எனக்கு வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண முடியாத ஒரு வில்லனாக இந்த ஜாதகம் அமைஞ்சுதா அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப கோபமாக கேட்குறான். ஸோ இவன் வந்து இந்த அமெரிக்காவில் இருக்கிறவாலாம் சரி ஐரோப்பாவில் இருக்கிறவாலாம் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையை இது பண்ணுறான்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் வந்து இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனுக்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுக்குறாரு அந்த பட்டர். நீ வந்து நாஸ்திகன் மாதிரி பேசுகிறப்பா, இந்த நாஸ்திகர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இதுதான், கடவுள் இல்லைன்னு சொல்கிற ஒரே ஒரு இதுதான். பட் இந்த ஆஸ்திகன் அப்படி கிடையாது. எது செஞ்சாலும் தன்னால் அந்த கண்ணுக்கு தெரியாத ஆனால் உணரக்கூடிய ஒரு சக்தியை நம்புறவன். நான் அந்த விதத்தை சேர்ந்தவன் தான். நீ வந்து எவ்வளோ விதண்டாவாதம் பண்ணினாலும் இங்கே வந்து இது சரியாக வராது. நீ வந்து நாஸ்திகன் மாதிரி யோசிக்கிற பேசுகிற அதெல்லாம் வந்து எனக்கு சரியாக வராது. நீ வந்து இந்த மாதிரி விதண்டாவாதம்லாம் பண்ணாமல் என்னோட பேச்சை கேளு. அப்படி கேட்கலனாலும் அது உன்னுடைய சௌகரியம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், என்னால் பாரதியை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. அவள் வந்து உனக்கு இந்த ஜென்மத்தில் பொண்டாட்டியாக ஆகவும் முடியாது. நீ இனிமே வந்து அவளை அந்த நினைப்போடு பார்க்கறத வந்து விட்டுடு. உன்னோட மனசில் வந்து ஆசையை இன்னும் மேலே மேலே வளர்த்தக்கூடாதுன்ட்டு தான் நான் இப்போவே உனக்கு ஒரு எச்சரிக்கை இப்போவே இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி நான் பேசிட்டேன். ஸோ என்னை வந்து மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லி ஒரு பெருசாக ஒரு லெக்சர் மாதிரி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு ரொம்ப சாதாரணமாக எழுந்து கொல்லை பக்கம் போயிட்டு, that is பின் பக்கம் போய் கிணத்துலேருந்து தண்ணி இறச்சி, ஏன்னா அவர் வெளியிலேருந்து வந்திருக்கார் இல்லையா, ஸோ தண்ணி இறச்சி கை கால்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு சாதம் போடு அன்னபூர்ணின்னு சொல்லி அவர் வந்து உட்காந்துடுறாரு. ஸோ இந்த மாதிரி அவர் ஃபுல்லாக ஒரு பிரசங்கம் பண்ணி பேசின உடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தால் அவன் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பமான மனநிலையோட அவன் பாட்டுக்கு ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் எங்கேயோ ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு சீரியஸாக உட்காந்துருக்கான். பாரதி வந்து கொஞ்சம் அழறா, அந்த சத்தம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வீடே வந்து நிசப்தமாக இருக்குது, அந்த சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அவள் அழறத வந்து அவளுடைய தங்கையும் அவளுடைய அம்மாவும் அவளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு சைலண்ட்டாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இவர் வந்து எனக்கு சாதம் போடுன்னு சொல்லி திரும்பவும் கேட்டு அப்போது இவனை பார்த்துட்டு, ராஜாவை பார்த்துட்டு, நீ போய் கை கால் கழுவிட்டு வா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்போது அன்னபூர்ணி திரும்பவும் கூப்பிடுறா. ஸோ அதுக்கு வந்து அவன் ராஜநாராயணன் என்ன பண்ணுறான்னா, இல்லை அத்தை எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொன்னவன் கிடுகிடுன்ட்டு போயிட்டு அந்த பெரிய சைஸ் பெட்டியிலேருந்து இவங்களுக்கு என்னெல்லாம் சாமான் வாங்கிட்டு வந்தானோ எல்லாத்தையும் கட கட கடன்ட்டு எல்லாத்தையும் வெளியில் போடுறான். அவன் கொஞ்சம் கூட கேர் பண்ணல, அவன் அவ்வளோ கோவமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டுட்டு பெட்டியை மூடினவன் அதை வந்து அப்பயும் அது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஏன்னா பெட்டியோட சைஸே பெருசாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்ட்டு வெளியில் வரான். அப்போது இவ அன்னபூர்ணி மாத்திரம் அவனுடைய அத்தை மாத்திரம் அலறிண்டே, டேய் ராஜா நில்லுடா நில்லுடா அப்படின்னு சொல்லி அலறிண்டே வரும்பொழுது, இல்லை அத்தை இனிமே என்னால் இங்கே இருக்க முடியாது. எப்போ வந்து அத்திம்பேர் வந்து பாரதி எனக்கு இல்லைன்னு சொன்னாரோ அது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ நான் இப்போ இங்கே இருக்கிறது வந்து அது நல்லது கிடையாது, நான் இல்லாதது தான் உங்களுக்கும் நல்லது. ஸோ நான் வரேன் அப்படின்னு சொல்லி கடகடன்ட்டு அவன் இறங்கி நடக்கும் பொழுது அப்போ அன்னபூர்ணி சொல்லட்டே, ஒரு வாய் சாதமாவது சாப்பிட்டுட்டு போடா அப்படின்னு சொல்லி பின்னாடியே போகும்பொழுது இந்த தங்கச்சிக்காரி வந்து அப்பாவை பார்க்குறா. என்ன உனக்கு இப்போ திருப்தி தானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை அவகிட்ட இருக்கு. ஆனால் அவர் வந்து அதை பற்றி எந்த கவலையும் படலை, அவர் பாட்டுக்கு பேசாமல் இருக்கார். ஸோ அவன் என்ன பண்ணுறான், பெட்டி எடுத்துக்கிட்டு விறு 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 விறுன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. ஓடுறா ஓடுறா என் சின்ன கொம்பா, நீ ஓடாடி வருமே பாலு சொம்பு சொம்பா, பாடுறா பாடுறா அங்கே பச்சைக்காடு, பசி தீர வயிறார நீயும் அள்ளி போடு அப்படின்னு ஒரு பாட்டு சத்தம், ஒரு கொலாக்கியலான நம்ம இந்த கிராமத்துலலாம் பாடுற ஒரு பாட்டு சத்தம் அவனுக்கு வந்து கேட்குது. இந்த பாட்டை யார் பாடுறான்னு பார்த்தா வரதப்பன்ற ஒரு மாட்டுக்காரன் வந்து இந்த பாட்டை பாடிக்கிட்டு மாடை மேய்ச்சிக்கிட்டு அங்கே இருக்கும் பொழுது நம்ம ராஜநாராயணன் வந்து அந்த பக்கம்தான், ஏன்னா அதுதான் வந்து அந்த மரகதலிங்க புதூரோடைய மெயின் ரோடுக்கு போகிற வழியாக இருக்குது. ஸோ அவன் வந்து அந்த இடத்துல வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு அந்த பாட்டு சத்தம் கேட்குது. வரும்பொழுது சுமை தாங்கி கல்லை பார்க்குறான். ஆனால் அவனுக்கு வந்து அது சுமை தாங்கி கல்லுன்னு தெரியலை. அவன் வந்து தூக்க மாட்டாங்காமல் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது யோசிக்கிறான் அவன். ஏன்னா சுமை தாங்கி கல் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு பக்கம் கல் வந்து நல்ல ஒசரமாக இருக்கும், மேலே வந்து தட்டையான பலகைக்கல் இருக்கும். That is இப்போ தலையில் வச்சுட்டு வராங்க அப்படின்னா அவங்க தலையில் வச்சதை வந்து குனிஞ்சி இறக்க வேண்டாம், அப்படியே இறக்கிடலாம். அதனால அந்த மாதிரியான ஒரு இடம் தான் அந்த சுமை தாங்கி கல். ஆனால் அவனுக்கு அது தெரியல இல்லையா. அவன் யோசிக்கிறான், எந்த கூமுட்டடா இப்படி கட்டியிருக்கு, அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவனுக்கு உட்காரணும். ஸோ அவனுக்கு ஆனால் அதில் உட்கார முடியாது, அது ஒன்லி ஃபார் சுமை. அந்த மாதிரி அவன் யோசிச்சுட்டு வரும்பொழுதே ஒரு பின்னாடியே ஒரு லேடி வந்து கழுத்து, அதாவது தலை நிறைய ஒரு புல்லு கட்டோடு வராங்க. வந்துட்டு நேராக கொண்டு வந்து அங்கே அவன் நிறுத்துறான். ஓஹோ, இதுதான் சுமை தாங்கி. அப்போ தான் அவனுக்கு வந்து தெரியுது அது வந்து சுமை தாங்கி கல் அப்படிங்கிறதே. அவன் வந்து அதை பார்த்துட்டு அவன் யோசிக்கிறான், சீ நம்ம என்ன அவசரப்பட்டுட்டோம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறான்.
பட் அந்த லேடி அங்கே நிற்கிறது வந்து, அந்த லேடி வந்து இந்த ராஜநாராயணனை பார்த்து, யார்ப்பா தம்பி நீ ஊருக்கு புதுசாக இருக்கியே, ஆமாம் யார் வீட்டுக்கு வந்திருக்க, பெட்டியும் கையுமா எங்கே இங்கே நின்றுட்டு இருக்க, கார் இருக்கான்னு கேட்குறா. காரா? அவனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் பழைய காலத்தில் நடக்கிறதுங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காருக்கா அப்படின்னு கேட்குறா. கார் இல்லைங்க, நான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா, அப்போ அவள் சொல்கிறா, அதுதான் தம்பி எங்கள் ஊரில் அதுக்கு பேர் தான் காரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ அப்படியா, சரி, ஆனால் இப்போ கார் கிடையாதே, இனிமேல் காத்தால 7 மணிக்கு தானே, இப்போ கார் கிடையாதுன்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்குறா. ஸோ இதை கேட்டவுடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, ஒரு சமயத்தில் ஏமாத்தமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அவசரப்பட்டு கோச்சிக்கிட்டு கடகடன்ட்டு பெட்டியை தூக்கி வந்துட்டோம், இனிமேல் இது காத்தால தான். ஸோ அது வரைக்கும் எங்கே இருக்கிறது, திரும்பவும் அத்தை வீட்டுக்கு போக முடியாது, ஏன்னா அங்கேருந்து நம்ம வந்து கோச்சிக்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது அவனுக்கு நினப்பு வரும்பொழுது அவனுக்கு இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக வந்து இருக்குது. அப்போ திரும்பவும் அந்த பாட்டு சத்தத்தோடு கேட்குது. அந்த வரதப்பன்கிற அந்த மாடு மேய்க்கிறவன் வந்து இந்த பாட்டை திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே வந்து பண்ணும்பொழுது திடீர்னு பார்த்தா அவன் ஓடி வரான். இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு ஓடி வரான். ஓடி வந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் நிற்கிறத பார்த்த உடனே அவனுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனேவே வந்து ஆமாம், அந்த லேடி பேர் வந்து காத்தாயி, அவகிட்ட கேட்குறான், என்ன காத்தாயி இது யார் இது அப்படின்னா, எனக்கு என்ன தெரியும் நீயே கேளு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த வரதப்பன் சொல்கிறான், யாராக இருந்தால் எனக்கு என்ன, ஆமாம் நீ என்னோடய லட்சுமி மாட்டை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அவள் வந்து நான் எங்கே பார்த்தேன், நான் பார்க்கலையே அப்படின்னும் பொழுது அவன் வந்து திரும்பவும் இந்த பாழா போன மாட்டோட எப்போ பாரு பெரிய ரவுசா போச்சு, ஒரு நாள் கூட கூட்டத்தோடு சேர்ந்து மேய மாட்டேங்குது, தனியாக தனியாக போயிடுது, இப்போ நான் எங்கேன்னு போய் தேடுவேன்னு தெரியலையேன்னு சொல்லி நாலா பக்கமும் தேடி பார்க்குறான். அப்படி அவன் தேடும் பொழுது வடக்கு திசையில் அந்த மாடு வந்து அவனுக்கு கண்ணிலையும் படுது. பார்த்தா அந்த வடக்கு திசையில் வந்து ஒரு இடிஞ்ச ஒரு சிவன் கோவில் இருக்குங்கிறத அவன் வந்து பார்க்குறான். ஏன்னா இதை எப்படி சிவன் கோவில்னு முதலையே அதை நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கோபுரம் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடிஞ்சு போன ரொம்ப பாழடைஞ்ச கோவில் மாதிரி இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே வந்து அந்த பசுமாடு வந்து அந்த சுற்றுப்புற சுவரையும் தாண்டி அது வந்து உள்ளே போய்கிட்டு இருக்கு. அப்போ இவன் வந்து அட கரகமே, இது போய் இந்த கோவிலில் நுழையுதே, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிட்டு பின்னாடியே குடு குடு குடுன்னு அந்த மாட்டை இது பண்ணுறதுக்கு ஓடுறான்.
அப்போது அந்த காத்தாயிக்கு வந்து ஒரு மிரட்சி வருது. அந்த மிரட்சியோட, ஏய் வரதப்பா ஓடு ஓடு போ அங்கே போ, ஏன்னா அதுக்குள்ளே சார பாம்பு நல்ல பாம்பெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் கடிச்சி வச்சா அவ்வளோதான், சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொல்லும் பொழுது இந்த ராஜநாராயணனுக்கு திரும்பவும் வியப்பாகவே இருக்கு. என்னது இது, இந்த இடிஞ்ச கோவிலை வந்து இப்படி இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அவனும் சரின்ட்டு அந்த கோவிலை பார்க்கும் பொழுது அந்த கோவிலுடைய கோபுரம் வந்து நிறைய சிதிலமாக அடைஞ்சிருக்கு. அதாவது அங்கங்கே உடஞ்சிருக்கு, உள்ள அந்த கோபுரத்து மேலேயே கொஞ்சம் அரச செடியெல்லாம் முளைச்சிருக்கு, எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே துளி கூட உடம்புல முடியே இல்லாத ஒரு கூரிய மூக்கு இருக்கிற ஒரு கழுகு அந்த கோபுரத்து மேலே உக்காந்துருக்கு. இந்த வரதப்பன் கோவிலுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு குரலோட நம்ம நார்மலாக மாட்டை இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்தத்தோடு அவன் வந்து நுழையும் பொழுது இந்த கழுகு என்ன பண்ணுது, கோபுரத்தை வந்து ரெண்டு சுற்று சுற்றுது, ரெண்டு வட்டம் போட்டுட்டு அந்த இது வந்து பறக்குது. அது வந்து அந்த ராஜநாராயணனுக்கு திரும்பவும் என்னமோ பண்ணுது. அவனுடைய மனசில் இப்போ திரும்பவும் நிறைய குதிரைகள் ஓடுற சத்தம் கேட்குது, நிறைய குதிரைகள் வந்து புழுதி பறக்க ஓடுற மாதிரி ஒரு காட்சியும் அவனுக்கு தெரியுது. அது கூடவே இப்போ வேற ஒரு காட்சி, ஒரு தங்க சிவலிங்கத்தை யாரோ ஒருத்தர் குதிரையில் வச்சுக்கிட்டு அதை அணைச்சபடி உக்காந்துக்கிட்டு வரதும் அவன் கண்ணுக்குள்ளே தெரியுது. எங்கே பார்த்தாலும் ஒரு புழுதி படலமாக அவனுக்கு அந்த மனக்கண்ணில் அந்த மாதிரி தெரியுது. எல்லா இடமும் ஒரு பெரிய ஸ்க்ரீன் போட்ட மாதிரியான ஒரு புழுதி படலம் தெரிஞ்சுக்கிட்டு அதை அவன் உணர்றதுக்குள்ளேயே கோவிலுக்குள்ளேருந்து ஆ அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்குது. ஸோ இதோட இந்த அத்தியாயம் இங்கே நிறைவடையுது. மீண்டும் கதையுடைய அடுத்த அத்தியாயத்தை நம்ம வந்து இன்னும் 2 நாளில் திரும்ப பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கு mythology பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த கதையை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. ஸோ உங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். இந்த இதில் தம்ப்நெயிலில் இருக்கிற கேள்விக்கும் பதிலளிங்க. வணக்கம்.